வணக்கங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் பொண்ணுக்கு தலைவலியும் உடம்பு வலி சளியாக காய்ச்சல் வர மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுனால ஆவி பிடிக்க போகிறேங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் விறகு அடுப்பில் தண்ணி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு ஒரு அரை செங்கல் எடுத்து நாலாக உடச்சி அந்த அடுப்பு நெருப்பில் போட்டுடுறாங்க. போட்டுட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்னே மொசு மொசுக்கு இலை, கற்பூரவள்ளி இலை, துளசி, பச்சை மஞ்சள், அதோட எலுமிச்சை இலை, அப்புறம் வந்து இது யூக்கலிப்டஸ் இலை, தைலந்தலைன்னு சொல்லுவீங்களா அது, நொச்சி இலை, இது எல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கிறாங்க. நல்லா அந்த தண்ணியிலேயே கொதித்து ஆவி வர அளவுக்கு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா 2 பெட்ஷீட் போட்டு மூடி அந்த நல்லா கொதிக்க கொதிக்க ஆவி வர்றதை வச்சு ஆவி பிடிக்கிறோங்க. அதை நல்லா தொடச்சிட்டு ரெண்டாவது மறுபடியும் வந்து ரெண்டாவது டைமாக ஆவியெலாம் அடங்கிரும் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம உடச்சி அடுப்பில் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த செங்கல் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளேயே போடுவோம். போட்டோம்னா நல்லா மறுபடியுமே ஃபஸ்ட்டு தரம் பிடிக்கிற மாதிரியே ரொம்ப நல்லா ஆவி வருங்க. அதிலேருந்து இப்படி 2-3 டைம் பண்ணோம்னா தலையில் இருக்கிற நீரெல்லாம் நல்லா இறங்கி நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. தலைவலி உடம்பு வலியெல்லாம் நல்லா குறையும். ஒரு தரங்கிறது 2 தரம் பிடிச்சோம்னா நம்மளுக்கு உடம்பு வலியெல்லாம் நல்லா குறையுங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு யாருக்காவது இப்படி இருந்தால் பிடிச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.